இந்த கூட்டணி பாலிசின்றதே வந்து இது வந்து ஒரு ஃபோர்ஜரி வேலை தான் எல்லாமே. இல்லை, இப்போ திமுக ஆட்சியில திமுக செய்யற நல்ல திட்டங்கள் நல்ல நல்லதுலையோ கெட்டதுலையோ காங்கிரஸுக்கு பங்கு இருக்குதா?
இல்லையா?
விடுதலை சிறுத்தைகள் பங்கு இருக்குதா? கம்யூனிஸ்டுக்கு பங்கு இருக்குதா? அப்ப எப்படி கூட்டணி ஸ்திரம்னு சொல்வீங்க? அதாவது கலைஞருக்கே உதயநிதி, ஸ்டாலின் ஏத்துக்கோ கண்ண மூடி. ஸ்டாலின் அடுத்தது யாரு? உதயநிதி ஏத்துக்கோ. அது துரைமுருகனாலும் கே நேருனாலும் கே கே சார்னாலும் யாரா இருந்தாலும் சரி, ஐ பெரியசாமி எவ்வளவு சீக்கிரம் இருந்தாலும் சரி, அண்ணா கூட வேலை செய்தவன் நான் இப்போ உதயநிதி கூட வேலை செய்ய தயாரா இருக்கிறேன். அடுத்த இன்பநிதி ஓகே, அவரையும் ஏத்துக்கோ. நான் ஒரு பாமரன், ஒரு கடைக்கோடி விவசாயி அந்த உச்ச ஸ்தாதிக்கு வந்து உக்காந்துட்டு அதுலயும் சாதனை படிச்சிட்டான்னா உள்ள இருக்கிறவனுக்கும் ஏத்துக்க மனசு வராது, வெளியே இருக்கிறவனுக்கும் ஏத்துக்க மனசு வராது.
ம் இல்ல, அது கட்சியில எல்லா பொறுப்புல இருந்து அவர் நீக்கியிருக்காங்க சார். அவரை பத்து நாள் கெடு வச்ச ஒருத்தர் நீக்கியிருக்காங்க.
ஜெயலலிதா அம்மா நீக்கும் போது
அப்போ அதுதான், அப்போ அதுதான். ஆனா அன்னைக்கு யாருமே சார் அந்த அம்மா நீக்கினா யாரும் இது மாதிரி மேல போக மாட்டாங்க சார்.
சார் கட்சின்றது அதுதான்,
சார் நீதிபதி ட்ரையல் நடந்து விசாரணைக்கு இறுதியில தண்டனை கொடுத்துருவாரு சார்.
இதுவும் அதே மாதிரிதான், எல்லாமே அதே தான். கட்சி கட்டுப்பாடை மீறினா நீங்க தவறு இழைக்கிறீர்கள் அப்படின்றது தான். நாலு கண்டிஷன் அதிமுக கூட்டணி வச்சு. முதல் நிபந்தனை என்னது?
அதிமுகவுடைய கட்சி தலையிட மாட்டோம், பிஜேபியோ பிஜேபி சார்ந்த நபர்களோ தலையிட மாட்டோம்.
உட்கட்சி விவகாரத்தில் நானோ நாங்களோ தலையிட மாட்டோம் முதல். ஆ இது எப்படியாவது யதார்த்தமா இருக்கா? இது பாக்குறாங்கல்ல, யோசிப்பாங்களா? நான் modi யை பத்து விட பார்த்தேன்.
கட்டாயமா பேசியிருக்கா பேசுறாரு.
ஏங்க இவர் சொல்றாருங்க, அதுக்கு நீங்க amit shah சொன்னாரா? குருமூர்த்தியோ இவருகிட்டயோ அன்அபிஷியலா எதுனாலும் பேசுறது வந்து அது வேற விஷயம்.
ம்
அதை வந்து வெளியோரத்துல நீ உடைக்கிற அப்படின்னா அப்போ உங்களுடைய ஆளுமை திறன் என்ன? ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஜெயலலிதா அம்மா எதுக்கு இவர் நீக்கினாங்க? ரெண்டாயிரத்தி பதினேழுல edappadi யார் ஆட்சி வந்த பிறகு தானே இவர் அமைச்சர்களை சேர்க்கிறாங்க. அப்ப என்ன அர்த்தம்? என் பேச்சை அவர் கேட்கலன்னு நான் பத்து நாள் கெடு கொடுக்குறேன்றீங்கல்ல. இப்ப இன்னொரு சீனியர் அமைச்சர் வந்து என் பேச்சை கேட்கணும், அவங்கள சேர்க்கக்கூடாது, நான் ஒரு பத்து நாள் கெடு கொடுக்குறேன்னா edappadi க்கு யாரையும் சேர்த்துக்கூடாதுன்னு ஆசையா? இந்த சிக்கல்கள்லாம் நிர்வாக சிக்கல்கள்லாம் தெரியும். ஒருத்தர் உள்ள வந்தா ஒன்பது பேர் வெளியே போவாங்க, ஒருத்தர் உள்ள வந்தா அவரு பின்னாடி எட்டு பேர் கோஷ்டியில நிப்பாங்க. இதையெல்லாம் கடந்து ஒரு தெளிந்த நீரோடைய இப்பதான் கஷ்டப்பட்டு கட்சியை ஒரு கரை கொண்டு நிறுத்திருக்கோம். மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்க சொல்றீங்களா? ஒருவேளை அவர்கள் தலையிட்டுதா இருந்தா, வாக்குறுதியை அவங்க மீறுதா இருந்தா எந்த முடிவு எடுக்கிறதுக்கும் edappadi தயாரா இருப்பார்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு Pon wilson அவர்கள். சார் வணக்கம். சார் ஆளும் கட்சி செய்யக்கூடிய குறைபாடுகள், நிர்வாக திறன் மீது கேள்விக்குறி இருக்கிறது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது சார்.
வணக்கம்.
இது ஒரு தரப்பு. நேர் எதிர்ப்புறத்துல இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆளுங்கட்சிக்கு எதிராக ஒரு வலிமையான கூட்டணி அமைக்க வேண்டிய இடத்துல திரு edappadi அவர்கள் இருக்கிறாங்க. இந்த நிலையில திடீர்னு திரு sengottaiyan அவர்களுடைய இந்த பிளவு, amit shah வுடைய சந்திப்பு, இதெல்லாம் என்ன அதிருப்தி ஏற்படுத்தும் சார் மக்கள் கிட்ட, குறிப்பா அதிமுக தொண்டர்கள் கிட்ட?
முதல் விஷயம் நான் சொல்றேன், இந்த கூட்டணி பாலிசின்றதே வந்து இது வந்து ஒரு ஃபோர்ஜரி வேலை தான் எல்லாமே.
ம்.
எப்படின்னா, ஆமாம், திமுக அதிமுகன்றது பிரதான பெரிய கட்சிகள், தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருந்த கட்சிகள், மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய இடத்துல இருந்த கட்சிகள், அதிகாரத்தை கையில வச்சிருந்த கட்சிகள்.
எல்லா கட்சிக்கும் இது பொருந்துமா? அதிமுக. ம். சரி. ம். ம். சரி சரி.
அப்போ என்னுடைய சேவையை வச்சு நான் ஓட்டு கேட்கணுமா, கூட்டணியை வச்சு ஓட்டு கேட்கணுமா?
நிச்சயம் சேவை வச்சு ஓட்டு கேட்கணும்.
சேவையை வச்சு தான் ஓட்டு கேட்கணும்.
நான் என்ன செஞ்சிருக்குன்றதை சொல்லி ஓட்டு கேட்கணும்.
அப்போ கூட்டணின்றது ஒரு ஆடட் அட்வான்டேஜ். பத்து அம்சத்துல அது பதினோராவது அம்சம். அதை நம்பித்தான் இருக்குதுன்னா அதை விட ஒரு இழிவான ஆட்சி யாருமே கிடையாது.
இல்ல அவங்களுக்கும் அங்கீகாரம் கொடுக்கணும் இல்லையா?
இப்ப திமுக ஆட்சி இல்லை, இப்ப திமுக ஆட்சியில திமுக செய்யற நல்ல திட்டங்கள், நல்ல நல்லதுலையோ கெட்டதுலையோ காங்கிரஸுக்கு பங்கு இருக்குதா? விடுதலை சிறுத்தைகள் பங்கு இருக்குதா? கம்யூனிஸ்டுக்கு பங்கு இருக்குதா?
ம்.
அப்ப எப்படி கூட்டணி ஸ்திரம்னு சொல்வீங்க?
ம், ம், ம்.
அவங்களுக்கு பங்கே கிடையாது. நீங்க தான் ஜெயிக்கணும்.
இல்ல இங்க புரியுது சார், இந்த எதிர்த்தரப்புல
இப்ப எதிர்த்தரப்பும் அதே மாதிரி சொல்றேன். இப்போ edappadi யை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினேழுல பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் தேதி ஆட்சி கட்டில உட்கார்றாரு.
சரி. ம்.
உட்காரும் போதே எவ்வளவு பெரிய சிக்கல் இருந்துச்சு.
பெரிய கோவிட் பிரச்சனை போயிட்டு இருந்த காலம் கிட்டத்தட்ட.
ஆமா, அதாவது கட்சி பிரச்சனையே, கட்சி எவ்வளவு பிரச்சனை.
ஓ, அதுவும் நான் ஓகே. ம், ம்,
பதினெட்டு எம்எல்ஏவோட டிடிவி போயிட்டாரு.
ம். நம்பிக்கையில்லா தீர்மானம்லாம் வந்து இல்லையா அடுத்து?
இப்போ கவர்னர் நம்பிக்கையில்லா தீர்மானத்துல இவங்க பதினோரு பேர் எதிர்த்து ஓட்டு போட்டாங்க. யாரு? நம்ம ops ஆளுங்க. ரெட்டைலைக்கு எதிர்த்தா அதிமுக ஆட்சி தோக்கணும், ஜெயலலிதா அம்மா ஆட்சி தோக்கணும் அப்படின்னு பதினெட்டு பதினோரு பேர் எதிர்த்து ஓட்டு போட்டாச்சு.
பன்னீர்செல்வம் அவர்கள்.
அதற்கு பிறகு ஆட்சி அமைஞ்ச பிறகு ஒரே வாரத்தில் க தான் கையில் கொடுக்கல ஆட்சின்னு சொல்லி பதினெட்டு பேரை விலைக்கு வச்சுட்டு கவர்னரை போய் பார்த்துட்டார் டிடிவி. பதினெட்டு எம்எல்ஏக்கள் மெஜாரிட்டி கம்மியாயிடுச்சு, நூற்றி பத்து என்னமோ தான் இருக்குது.
ம். ம்.
அடுத்தது அவங்களுக்கு செல்லாதுன்னு அறிவிச்சாச்சு.
ம்.
இருபத்தி ரெண்டு பேருக்கு இடைத்தேர்தல்.
ம்.
இருபத்தி ரெண்டு பேர் இடைத்தேர்தலில் குறைஞ்சது வந்து நீ எட்டு சீட்டு ஜெயிச்சா தான் மெஜாரிட்டி காமிக்க முடியும்.
ம்.
அந்த கஷ்டத்துலையும் இரட்டை தலைமை, குழப்பம், கட்சி மேலேயும் குழப்பம், அகில இந்திய அளவுலையும் பிரச்சனை இருந்துச்சு. தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சி மறைமுகமாக எவ்வளோ பிரச்சனை, அலுவலகத்தை அடித்து உடைக்கிறதுக்கெல்லாம் உதவி செய்கிறவங்க, அந்த மாதிரி பிரச்சனைக்கு நடுவுலையும் எட்டு தொகுதியில் ஜெயிச்சார். ஒம்பது தொகுதி ஜெயிச்சார்.
அதான் கேட்டேன், ஒன்பது மெஜாரிட்டி ஒன்பது தான் ஆட்சி தன்மையோட இருக்கும்.
எட்டு எட்டு வந்து மெஜாரிட்டி வரணும், ஆனால் ஒம்பது ஜெயிச்சாச்சு, பதிமூணு கூட ஒன்றே ஜெயிச்சார்.
சரி.
ஜெயிச்சு சாதிச்சு காட்டினாரா இல்லையா? அப்போது அது கட்சிக்குள்ள பிரச்சனை. அடுத்தது கட்சிக்குள்ள பிரச்சனைனா நீங்கள் ஆட்சியை பற்றி நம்ம நிறைய சொல்லலாம்.
ம்.
ஆட்சி வந்து அவர் எவ்வளோ சாதனை பண்ணிட்டார்.
ம்
பதினோரு மருத்துவக் கல்லூரி ஒரே வருஷத்துல யாரும் கொண்டு வர முடியாது. அறுபத்தி ஏழு கலைக்கல்லூரி, ஏழு சட்டக்கல்லூரி, இதற்கு மேல பாலிடெக்னிக்கெல்லாம் இங்க தமிழ்நாட்டில் எடுத்தீங்கன்னா சென்னையில கண்ணன்கோட்டை தேர்வாய கண்டிகள் ஒரு டிஎம்சிக்கு ஏறி தண்ணி பஞ்சம் வரக்கூடாது சென்னைக்குன்னு, இது போல நிறைய திட்டங்கள் சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். அவருக்கு ஏகப்பட்ட திட்டங்கள்.
சரி. ம்
ஆனா கட்சியை ஸ்திரப்படுத்துறது தான். கட்சிக்கு எவ்வளவு சோதனை, எவ்வளவு வேதனை, எவ்வளவு கஷ்டம்,
இல்லை, இன்னைக்கும் தொடர்ந்துட்டு இருக்கு. இவ்வளவு இவ்வளவு நடந்தும் திரு sengottaiyan வெளியேறி இருக்காரு.
அவ்வளோ. அதுதான் இப்போ அதுதான் நான் சொல்றேன். என்ன அப்படின்னா இப்போ அந்த பிரச்சனைக்கு நடுவில் கட்சியை நிலைநிறுத்திட்டார்ல ஒரு ஆளுமை.
சரி.
இப்போ நான் என்ன சொன்னேன், பதினெட்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பதினேழுல அவர் ஆட்சிக்கு வரும்போது edappadi பழனிசாமினா உங்களுக்கும் பெருசாக தெரியாது, எனக்கும் பெருசாக தெரியாது.
ம்
அவரு ஒரு அமைச்சர், முன்னாடி ஜெயலலிதா அம்மா இதில் அமைச்சர். அதுவும் நம்ம அரசியல்வாதிகளுக்கு பொது பார்வையாளர் பெரிய பாமர மக்களுக்கு அவர் யாருன்னே தெரியாது.
பெரிய அளவு நிச்சயமா தெரியாது.
சேலத்துலேருந்தே edappadi யில் ஒரு எம்எல்ஏ, ஜெயலலிதா அமைச்சரவையில் ஒரு அமைச்சர், அவ்வளோதான் தெரியும்.
சரி.
இது மூணு மாதம் இருக்குமா நாலு மாதம் இருக்குமா அத்தனை பேரும் ஜோசியம் சொல்லியிருந்தாங்க. ரைட்டா?
ம்
எவ்வளோ பெரிய ஆளுமையோட அந்த கட்சியை நடத்தினார். கொரோனாவையும் ஃபேஸ் பண்ணார். கொரோனா காலத்தில் அம்மா உணவகத்தில் மூணு வேளையும் உணவு போட்டார்.
ம்
ரேஷனில் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுத்தாரு.
பணம் கொடுத்தாங்க,
அதுக்கப்புறம் பொங்கலுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாரு. ஒரு நயா பைசா அரசாங்கத்துக்கு வருமானம் கிடையாது. அந்த சூழ்நிலையிலையும் எல்லா அரசு ஊழியர்கள், லட்சக்கணக்கான அரசு ஊழியருக்கும் ஒன்றாம் தேதியில் முப்பத்தி ஒன்றாம் தேதியே சம்பளம் சம்பளம் அக்கௌண்ட்டில் போயிடும்.
ஊதியம் வந்துடுச்சு.
அந்த மாதிரி பண்ணார்ல. எவ்வளோ பண்ணார். அப்போ ஆஸ்பத்திரிங்கள பெரிய அளவில் கட்டமைப்பே கிடையாது. கொரோனானா என்னன்னே தெரியாது. அப்போ மருத்துவ வசதிகள் செய்து கொடுத்தாரு.
திடீர்னு ஹைட்ரஜன் கேஸ் தேவைப்பட்டது.
செவிலியர்கள் ஆமாம் எந்த அளவுக்கு செய்து கொடுத்தாரு, அவ்வளவும் செய்தார்ல.
ஆமா,
ரெண்டாவது கொரோனா ஸ்டாலின் இருக்கும் போதாவது கொரோனானா என்னன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு ஓரளவுக்கு.
எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க.
அது வீரியம் கொஞ்சம் குறையுது, ஆக்சிஜன் பற்றாக்குறை மட்டும்தான். அடுத்து என்ன தடுப்பூசி வந்துச்சு. அப்போ இவர் இருக்கும்போது தடுப்பூசியே கிடையாது, எவ்வளோ கஷ்டம்.
சரி. ம் சரி. இல்ல இது இது புரியுது சார், பண்ணிட்டாரு.
அதெல்லாம் ஃபேஸ் பண்ணாரு. ஃபேஸ் பண்ண பிறகு கட்சியை நிலை நிறுத்தி கொண்டு போகும்போது என்னன்னா இயற்கையா ஒரு விஷயம் இருக்கும் சார்.
சரி.
குடும்ப வாரிசு வந்துச்சு இல்லை, குடும்பத்தில் யார் வந்தாலும் சரி எந்த கேள்வியும் இருக்காது. யார் பக்கம் எடுத்தாலும் எந்த கேள்வியும் இருக்காது.
சரி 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 சரி.
கேள்வி கேட்டால் வெளியே அனுப்பிடுவாங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதாவது கலைஞர் இருக்கையா உதயநிதி ஸ்டாலின் ஏற்றுக்கோ கண்ண முடியும். ஸ்டாலின் அடுத்தது யாரு? உதயநிதி ஏற்றுக்கோ. அது துரைமுருகனாலும் கே நேருனாலும் கே கே சார்னாலும் யாராக இருந்தாலும் சரி, ஐ பெரியசாமி எவ்வளவு சீக்கிரம் இருந்தாலும் சரி, அண்ணா கூட வேலை செய்தவன் நான் இப்போ உதயநிதி கூட வேலை செய்ய தயாராக இருக்கிறேன். ரைட். அடுத்து இன்பநிதி ஓகே, அவரையும் ஏற்றுக்கோ நான்.
இல்ல சரி சரி. இதுல இதுல சரி.
இதே மாதிரி என்னன்னா எல்லா கட்சியிலையும் வரும். நான் இந்த கட்சின்னு சொல்ல, பெரும்பாலான கட்சிகள் இப்போ காங்கிரஸ்னாலும் சரி, இப்போ பாட்டாளி மக்கள் கட்சினாலும் சரி, வைகோ கட்சினாலும் சரி, இந்த மாதிரி நிறைய கட்சிகள் அது மாதிரி வரும்.
சரி
இயற்கையாக மனசு, அதாவது நம்ம உளவியல் ரீதியாக பார்த்தா அதை ஏற்றுக்குவாங்க.
சரி.
ஒரு பாமரன், ஒரு கடைக்கோடி விவசாயி அந்த உச்ச ஸ்தாதிக்கு வந்து உக்காந்துட்டு அதுலயும் சாதனை படிச்சிட்டான்னா உள்ள இருக்கிறவனுக்கும் ஏத்துக்க மனசு வராது, வெளியே இருக்கிறவனுக்கும் ஏத்துக்க மனசு வராது சீக்கிரத்துல.
ம் இல்ல அது ஏன்னா என்னால புரிஞ்சுக்க முடியுது சார். நான் திடீர்னு ஒரு எட்டு மாதம் தேர்தல் இருக்கிறப்ப அவர் வெளியேறாரு, பத்து நாள் கெடு விதிக்கிறாரு, ஒரு காரணத்தையும் அவர் சொல்றாரு. எல்லாரும் ஒருங்கிணைக்கணும், அது அதிமுகவுக்கு பலம்ன்றது. நம்ம முதல்ல அது சரியான்றதை தாண்டி திரு amit shah சந்திப்பு எப்படி சார் பாக்குறதுன்னு நான் கேட்கிறேன். நேரடியா
இப்போ amit shah சந்திப்பு நம்மளுக்கு அபிஷியலாக வெளியே வந்துருச்சா?
பேசியிருக்காரு சார், நேற்று பேசியிருக்காரு சார் திரு sengottaiyan அவர்கள்.
யார் பேசியிருக்கா? sengottaiyan நீங்கள் அக்யூஸ்டாக சொல்றீங்க, குற்றவாளின்ற ஸ்தானத்தில் வச்சு பார்க்குறோம்.
அவர் தான் சார் சொல்றாரு.
மற்ற இல்லை இல்லை இப்போ நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, ஆ அதாவது அவர் வந்து ஒரு தவறு செய்யறாருந்தா அவர் மேல நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க.
குற்றவாளி நான் சொல்லல சார், பாதிக்கப்பட்ட நபர் அவர்.
அப்ப அந்த தவறு செய்தவர் சொன்னது வாக்குமூலத்தை நீங்க சொல்றீங்க.
சார் தவறு செய்தவர்னு அதிமுக சொல்லலாம் சார்.
amit shah சொன்னாரா?
இல்ல நான் நான் புரிதலை கேட்கிறேன் சார்.
இல்ல நான் என்ன சொல்றேன், amit shah சொன்னாரா?
தவறு செய்தவர்னு அதிமுகவும் அதிமுக தலைமையும் கருதலாம், நடவடிக்கை எடுக்கலாம். அவர் தன்னை பாதிக்கப்பட்டவரா சொல்றப்ப அதுவும் நம்ம பார்க்கணும் இல்லையா? நான் பாக்குறப்ப பாதிக்கப்பட்டவரா இருந்தா நான் பாக்குறேன், நான் அது புரிதலுக்காக கேட்கிறேன்.
அதான் எந்த விதத்துல பாதிக்கப்பட்டாரு?
கட்சியில எல்லா பொறுப்புல இருந்து அவர் நீக்கியிருக்காங்க சார். அவரை பத்து நாள் கெடு வச்ச ஒருத்தர் நீக்கியிருக்காங்க.
ஜெயலலிதா அம்மா நீக்கும் போது
அப்போ அதுதான், அப்போ அதுதான். ஆனா அன்னைக்கு யாருமே சார் அந்த அம்மா நீக்கினா யாரும் இது மாதிரி மேல போக மாட்டாங்க சார். டெல்லி நோக்கி பயணம்லாம் இருக்காது.
சார் பாதிக்கப்பட்டாங்களான்னு தான் நான் கேட்டேன்.
பாதிக்கப்பட்டாங்க, நிச்சயம் பாதிக்கப்பட்டாங்க.
மேல பட ஆ இப்போ எல் கட்சியை விட்டு எல்லாரும் எடுக்கிறவங்க எல்லாருமே பாதிக்கப்பட்டவங்க தான்.
ஆமா, பாதிக்கப்பட்டவங்க தான், புரியுது. பட் இவர்
அப்போ இதே மாதிரி நீதிபதி தண்டனை கொடுக்குறவங்களும் பாதிக்கப்பட்டவங்க தான்.
நீதிபதி குற்றவாளிக்கு சார், நீதிபதி குற்றவாளிக்கு தண்டனை கொடுப்பாரு சார்.
அதுதானே ரெண்டும் ஒண்ணு தானே சார்? எல்லாமே ஒரே சார்.
சார் நீதிபதி ட்ரையல் நடந்து விசாரணைக்கு இறுதியில தண்டனை கொடுத்துருவாரு சார்.
கட்சின்றது அதுதான். இது அதே மாதிரி தான், எல்லாமே அதே தான். இப்போ கைது நடவடிக்கை, இப்போ விசாரணை நடத்தி தான் கைது பண்ணாங்களா எல்லாரையும்?
இல்ல சார், கைது பண்ணி விசாரணை பண்றாங்க.
இப்போ செந்தில் பாலாஜி கைது பண்ணாங்களா?
ஆமா சார்,
ஆராசா கைது பண்ணாங்களா? கனிமொழியை கைது பண்ணாங்களா? புரியுதா?
விசாரணை கைதி, விசாரணை கைதி.
நீ இப்போ நீங்கள் விசாரணை பண்ணி எல்லாம் முடிச்சப்ப தான் கைது பண்ணுவாங்க நீங்களா? அப்படி கிடையாது. நான் என்ன சொல்ல வரேன்னா, தவறுன்றது அதாவது தவறு கட்சி கட்டுப்பாடை மீறினா நீங்க தவறு இழைக்கிறீர்கள் அப்படின்றது தான்.
இல்ல இல்ல தண்டனையை சொல்றேன் நான்.
இப்போ sengottaiyan சொன்னதுல வந்து எங்கன்னா ஒருங்கிணைப்பு ஏதாவது இருந்தா டிடி தினகரனை எப்போ வெளியேற்றி, நேற்று வெளியேற்றினாங்களா?
அதான் நம்ம நிச்சயம் நம்ம பேசணும் சார்.
நான் என்ன கேட்குறேன், நேற்று ஆ
நான் புரிஞ்சுக்கிறேன், என்னால புரியுது. நம்ம இந்த கேள்வி நம்ம நகருவோம். திரு amit shah வை சந்திச்ச பிறகு அவர் இன்னைக்கு சொல்றாரு, நான் திரு amit shah அவர்களை பார்த்தோம், கட்சி உரிமை பத்தி பேசியிருக்கேன் அப்படின்னு
ஏங்க இவர் சொல்றாருங்க, அதுக்கு நீங்க amit shah சொன்னாரா? இல்லை ஏதாவது படம் வந்துச்சா?
சார். நான் இன்னும் புரிதலை கேட்கிறேன் சார். நானும் நீங்களும் சந்திக்கிறீங்க, நம்ம ரெண்டு பேரும் கலந்துரையாடலன்னா வெளியே நான் ஒருத்தர்கிட்ட சொல்றேன், பப்ளிக்கா வந்துடுச்சு, அதை மறுக்கிற பொறுப்பு எனக்கு இருக்கு, அவங்களுக்கு இருக்கு சார். அப்படி நடக்கவில்லைன்னு மறுக்க வேண்டியது அவங்க தானே சார் மறுக்கணும். அவங்களும் அமைதியா தானே சார் இருக்காங்க.
இப்போ ஒரு விஷயம் நம்ம பேசிடலாம். நேற்று நான் modi யை பார்த்துட்டு வந்தேன். இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? இப்போ இதை modi மறுக்கணுன்றீங்க.
மறுக்க வேண்டிய இடத்துல யார் சார்? கட்டாயம் மறுக்கணும்னு சார்.
இப்போ நான் பார்த்தது வில்சன் பார்த்தாருன்றத, இப்போ வில்சன் பார்த்தாருன்னு modi மறுக்கலன்னா நான் பார்த்ததான் உண்மை.
ஏன் மறுக்கணும்னு சொல் ஏன் மறுக்கணும்னு நான் சொல்றேன்னா, ஆமா சார், ஏன் மறுக்கணும்னா
இப்போ நீங்களும் என்ன, நான் அப்போ நான் தாராளமாக சொல்லிக்கிறேன், நான் இது வரைக்கும் இருபது தடவை பார்த்துக்கிறேன்னு சொல்லிடுவேன்னு.
அப்ப அவர் மறுக்கணும் இல்லையா சார்?
இப்போ நீங்கள் ஏற்றுக்கணும் அதை.
ஒரு ஒரு நேர்மையுள்ள ஒரு ஆள் மறுக்கணும் இல்லையா சார்?
இப்போ நீங்கள் அது எப்படி, இது எப்படிங்க நீங்கள் நடக்கிறது சொல்றீங்களா? நீ இதை சொல்ற, இது எப்படியாவது யதார்த்தமாக இருக்கா? இதை பார்க்குறாங்கல்ல, யோசிப்பாங்களா? நான் modi யை பத்து தடவை பார்த்தேன்.
கட்டாயமா
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தா நம்ம கிளி ஜோசியம் போடுறவரும் இந்திரா காந்தி கூட போட்டோம், ஜவஹர்லால் நேரு கூட போட்டோ இருக்குது. இப்போ ஜவஹர்லால் வந்து மறுக்கணும், நான் இவர் கூட ஃபோட்டோ எடுக்கலன்னு.
போட்டோ வச்சுட்டு சார், புகைப்படமோ சார், ஒரு புகைப்படமோ ஒரு நிகழ்ச்சி சார், ஒரு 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 அரசியல்ல ஒரு விஷயம் பெரிதாக பேசப்படுது.
என்ன நீங்க சொல்றது? அதனால அந்த கணக்கு கிடையாது. அடுத்தது சொல்றேன் கேளுங்க. இல்ல இல்ல நான் என்ன சொல்ல வரேன்னா, இதை நான் சொல்றது கேளுங்க. அடுத்தது இப்ப இதுக்கப்புறம் என்னன்னா, ஒண்ணு sengottaiyan.
ம்
இது செங்கோட்டையனுக்கு தவறா amit shah வுக்கு தவறா? sengottaiyan அப்போ எம்ஜிஆர் காலத்துல இருந்தேன்றீங்க, நீங்க யாரை எஜமானா நினைச்சுன்னு போய் பாக்குறீங்க?
ஆமா சார்,
இதுதான் உங்க அரசியல். இப்ப தெரியுதா இவரோட அரசியல் எவ்வளவு எந்த அளவுக்கு இருக்குதுன்னு தெரியுதா? இப்போ இப்போ அதுதான் சொல்ல வரேன். ஓ, எடப்பாடியார் என்னைக்காவது ஒரு நாள் சொல்லியிருக்காரா பிஜேபி எங்களை சேர்த்து வச்சுது, பிஜேபியால தான் நாங்கள் ஒன்றா சேர்ந்தோம்னு ops கிட்ட நாங்கள் அப்போ தான் ஆட்சியை தக்க வச்சு என்னைக்குன்னா சொல்றதே கேளுங்க.
அப்படின்னு சொல்லல சார், சொல்லல, அப்படி சொல்லல சொல்லல.
ஏன் ஆ அதுதான் ஆளுமை, அதுதான் தலைமை.
ஆனா ஒரு சார் ஒரு இடத்துல சார் கடந்த நாலு வருஷத்துக்கு முன்னாடி, எட்டு வருஷம் முன்னாடி ஆளுநர் ரெண்டு பேரும் கையை பிடிச்சி மேடையில ஏத்துறது.
நான் சொல்றது கேளுங்க. இல்ல இல்ல இதை கேளுங்க, நான் சொல்றதை நல்லா கேளுங்க, முழுசா கேட்டுக்கோங்க, அப்புறம் பேசுங்க.
சரி,
ops என்ன சொன்னாரு? இந்த குருமூர்த்தி சொன்னதால் தான் நான் போய்,
தர்ம யுத்தமா உட்காந்தேன்னு சொன்னாரு. ஆமா, கட்சியில ஆண்களே இல்லையான்னு கேட்டாரு குருமூர்த்தின்னாரு.
அது எவ்வளோ கேவலம். இப்போ அது இல்லை, குருமூர்த்தியோ இவருக்கிட்டயோ அன்அஃபீஷியலா எதுனாலும் பேசுறது வந்து அது வேற விஷயம்.
ம்
அதை வந்து வெளியோரத்தில் நீ உடைக்கிற அப்படின்னா அப்போ உங்களுடைய ஆளுமை திறன் என்ன?
சரி சரி ம் ம்
அவர் பேச்சை கேட்டு தான் நான் உக்காந்தேன், modi சொன்னார் அதனால தான் நான் துணை பிரதமர் ஏற்றுக்கினேன், துணை முதலமைச்சர் ஏற்றுக்கினேன்.
ஆமா சரி
இதெல்லாம் பேசலாமா?
சரி
அதாவது ஒருவேளை உதவி கூட செய்திருக்கலாம், நல்ல எண்ணத்துல மற்றவங்க செய்திருக்கலாம்.
ம்
இப்போ நான் அதனால தான் நான் மாட்டினேன், அதனால தான் நான் செய்தேன், இந்த மாதிரி பேசலாமா?
அது நாகரிகம் கிடையாது, கட்டாயம் நாகரிகம் கிடையாது.
இந்த மாதிரி பே நாகரிகம் இல்லை, உங்களுக்கு ஆளுமை திறன் இல்லை, அதான் விஷயம்.
ம்
இப்போ sengottaiyan த என்னுடைய எஜமான அவர் தான் போய் பார்க்குறாருன்னு சொல்றீங்கல்ல,
சார், எஜமானன் இல்லை சார், சார் amit shah வை சந்திச்சிருக்காரு, நல்ல எண்ணத்தோட நாங்க பேசியிருக்கோம் அப்படின்னாரு, எல்லாரும் ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு.
அப்போ சார் அதுதான். இப்போ நீங்க என்ன கேட்டீங்க சார்? நல்ல எண்ணத்தோட தான் சொல்றேன் சார். நான் அவர் எஜமானா இருக்கக்கூடாதா? அவருக்கு எஜமானா இருக்கலாமே, தப்பு கிடையாது. அவரு என்ன மோசமான ஆளா? இருக்கலாமே, sengottaiyan எஜமானா இருக்கலாம், இல்லைன்னு சொல்ல வரல. போய் பார்த்தாருல, எதுக்கு போய் பார்த்தார்? இப்போ இதே வந்து போய் பார்க்கறது நிறைய பேர் ரகசியமா வைப்பாங்க. இப்போ ரெண்டு பேர் சந்திப்போம் வந்து அதுக்கு முன்னாடி வந்து ரகசியமா வெளியே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து பேச்சு பொருள் ஆயிடும்.
சார் சம்பவம் நடக்காம கூட போயிடும், சந்திக்கிறதா போவாங்க, சந்திக்க முடியாது சொல்லுவாங்க.
ஆமா, ஆ பார்த்த பேரும் சொல்லிடுவாங்க,
ஆமா, இறுதி நேரத்துல உறுதியான ஒண்ணு சொல்லுவாங்க.
கரெக்டா ரெண்டு பக்கமும் சொல்லுவாங்க. இப்போ எடப்பாடியார் கூட கூட்டணி பேசுறதுக்கோ அவர் வந்து கட்சி அலுவலகத்துக்கு போறேன்னு தான் சொன்னார், போறான்னு சொன்னார்.
கட்சி அலுவலகம் திறக்க போறதா சொன்னாரு.
ஏன்னா சில நேரம் அப்பாயின்மெண்ட் கிடைக்காது, சில நேரம் வந்து தேவையில்லைன்னு கூட முடிவு எடுத்திருக்கலாம், சூழியம் மாறிடலாம்.
இறுதி நேரத்துல சூழ்நிலையே மாறிடும் சார். அது ஆமா மாறிடும்,
அப்படி இல்லைன்னா கெடுக்கிறதுக்கு யாருன்னா இருப்பாங்க, அந்த மாதிரி இருக்கலாம்.
நிச்சயமா நிச்சயமா
அதனால என்ன செய்வாங்கன்னா சில விஷயங்களை வந்து சொல்ல மாட்டாங்க.
சொல்ல மாட்டாங்க.
இப்போ கமல் வந்து ஸ்டாலினை பார்க்கறதுக்கு முன்னாடி சொன்னாரா, ஒரு மாதத்துக்கு முன்னாடி நான் அவர் கூட கூட்டணி வைக்க போறேன்னு?
கிடையாது கிடையாது.
ஆ அதே மாதிரி தான் சரத்குமார் சொன்னாரா பிஜேபிக்கு சேர போறேன் கட்சியை கழிச்சிட்டு?
அவரு ரெண்டு மணிக்கு எடுத்த முடிவு சார் அது, ரெண்டு மணிக்கு எடுத்த முடிவு அது.
நைட்டு ரெண்டு மணிக்கு யோசிச்சேன், சொன்னாரா இல்லையா? இதுதான் இதுதான் சொல்ல வரேன் நான்.
சரி,
இதனால இது வந்து இயற்கையா இருக்கு. ஆனா பழனிசாமி ஐயா போய் பார்த்துட்டு உடனே என்ன செய்தார்? அந்த போட்டோ வந்துச்சு, வெளியே வந்திருந்து அவர் வாசல்லே பேட்டி கொடுத்தாரா இல்லையா?
amit shah வீட்டு வாசல்லே பேட்டி கொடுத்தாரா? என்னன்னு கூட்டணியை பற்றி சொல்ல, ஏன்னா கூட்டணி இன்னும் உறுதியாகல. அதே நேரத்தில் நான் வந்து தமிழ்நாட்டு பிரச்சனைகளுக்காக நான் பேசிட்டு வந்தேன். நூற்றி ஐம்பது நாள் வேலை திட்டத்தில் நாலாயிரம் கோடி பாக்கி, அதை கொடுக்கணும்னு சொன்னேன். கல்வி நிதி ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி குடிக்கணும்னு சொன்னேன்.
ம்
இதெல்லாம் வந்து சொல்லிட்டு வந்தார். காவிரி குண்டாறு திட்டத்தை நிறைவேற்றணும்னு சொன்னேன். இதெல்லாம் நான் பேசிட்டு வந்தேன்னு சொன்னார்.
இதை பலரும் சொல்றாங்க சார், சொல்லிட்டே போயிருக்கலாம் edappadi அவர்கள் இதை.
இல்லை, அதை தான் சொல்ல வரேன். இப்போ அதுதான் அதுக்கு தான் நான் உண்மையை சொன்னேன்.
ஏன்னா இல்ல இல்ல நீங்க
இப்போ என்ன சொன்னேன்? எல்லா உதாரணமும் சொல்லி சொன்னேன். நீ இந்த கேள்வியை கேட்பீங்க தான் எல்லா உதாரணமும் சொல்லி சரத்குமார்லன்னு சொல்லி கமல்ல இல்ல, ஆஹா அடுத்தது சொல்றேன்.
சார் இப்ப இவரோட ஆளுமை கேள்விக்குறியா இருக்குங்க சார்.
இப்போ இது வந்து எப்படின்னா கூட்டணிக்காக பேசுறதுக்கு ஒரு கட்சி தலைவருக்கு எல்லா விஷயத்திலும் உரிமை இருக்குது. ஒரு கூட்டணியை போய் பேசுறதுக்கு அவர் வந்து போய் பேசுறாரு, வராரு, இங்க வந்த பிறகு amit shah அறிவிக்கிறாரு எங்க கூட்டணி உறுதி ஆயிடுச்சுன்னு. அதுதான் அபிஷியல், ரைட்டா? அது முடிஞ்சிச்சு. இவர் வந்து யாருக்கு குறை சொல்லணும், யார் கட்சி பிரச்சனை. முதல் நாளே ஏப்ரல் பதினொன்றாம் தேதி இங்க வந்து கூட்டத்தில் பேசும்போது amit shah என்ன சொல்லிட்டாரு? மேடையில் வச்சு நாலு கண்டிஷன் நாலு கண்டிஷன் அதிமுக கூட்டணி வச்சு.
உட்கட்சி விவகாரத்துல தலையிட மாட்டோம்,
முதல் நிபந்தனை என்னது?
அதிமுகவுடைய உட்கட்சி தலையிட மாட்டோம், பிஜேபியோ பிஜேபி சார்ந்த நபர்களோ தலையிட மாட்டோம்.
உட்கட்சி விவகாரத்தில் நானோ நாங்களோ தலையிட மாட்டோம் முதல் ஆ சொல்லிட்டார்.
நாங்க
ரெண்டாவது, இந்த கூட்டணி என்டிஏ கூட்டணி, அகில இந்திய அளவில் modi ஜி தலைவர், தமிழ்நாட்டில் edappadi பழனிசாமி தலைவர், கூட்டணிக்கு தலைவர் சொல்லிட்டார்.
கூட்டணிக்கு தலைவர். ஆமா, அதை புரிஞ்சுப்போம், கூட்டணிக்கு தலைவர்.
மூன்றாவது மூன்றாவது என்ன சொன்னாரு? கூட்டணி ஆட்சி அமைப்போம்னு சொன்னார்.
ஆமா
ஆட்சியில பங்கு பெறுவோம்னு சொன்னார். அந்த காணொலியே இருக்குது.
இருக்கு சார், இருக்கு சார். நம்ம பல முறை
யார் தலைமையில் ஆட்சியில பங்கு பெறுவோம்? edappadi பழனிசாமி தலைமையில் நாங்கள் ஆட்சி அமைப்போம்.
கூட்டணி ஆட்சி அமைப்போம், கூட்டணி ஆட்சி தான்
ஆமாம், edappadi பழனிசாமி தலைமையில்னா அவர் தான் சீஃப் மினிஸ்டர்.
கண்டிப்பா. அவர் முதலமைச்சர், அமைச்சர்களை பங்கு கேட்பாங்க, கொடுக்கணும்.
ஆ முடிஞ்சிச்சு. அன்னைக்கு sengottaiyan amit shah வை திட்டி இருக்கணும்ல, இல்லைண்ணா இன்னைக்கு போய் பார்க்கறதுக்கு அன்னைக்கு சொல்லியிருக்கணுமே, நான் இவர் தான் எங்களுக்கு சேர்த்து வைப்பார்னு நினைச்சோம், சேர்த்து வைக்கலன்னு முடியாதுன்ட்டாருன்னு.
ம்
ஆ கிட்டத்தட்ட அஞ்சு மாதம் முடியுது, தூங்கிட்டு இருந்தாரா?
ம்
அப்போ இவருக்கு வேற பிரச்சனை.
என்ன பிரச்சனை சார் இருக்கும் sengottaiyan
இவர் இப்போ இவரால் வெளியே போனவங்க எவ்வளோ பேர், அது கிட்டத்தட்ட நூறு பேருக்கு மேலே லிஸ்ட்டே போடுவாங்க, இவரால் வெளியே போனவங்கன்னு இருக்குது.
sengottaiyan? சரி,
அவருக்கு என்னென்னா அவரோட முக்கியத்துவம் குறைஞ்சினே வருது. அடுத்த அடுத்த தலைமுறையோ அடுத்த ஒரு சகையோ முன்னால் போகிறாங்கன்னு தெரியுது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஜெயலலிதா அம்மா எதுக்கு இவர் நீக்கினாங்க? அமைச்சர் பதவி கொடுக்கல, கட்சி பதவியும் எடுத்தாச்சு, எல்லாத்தையும் எடுத்தாச்சு. அவங்க சாவர வரைக்கும் திருப்பி கொடுக்கலையே. ரெண்டாயிரத்தி பதினேழுல எடப்பாடியார் ஆட்சி வந்த பிறகு தானே இவர் அமைச்சர்களை சேர்க்குறாங்க. அப்போ என்ன அர்த்தம்? இப்போ இதெல்லாம் நிறைய வந்து அவர் சொல்றது எதுவுமே பொருந்தாது.
இப்ப அப்ப
இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழுல ஓபிஎஸும் இபிஎஸ் ரெண்டு, ops தானே ஒருங்கிணைப்பு கையெழுத்து, முதல் கையெழுத்து சசிகலா அம்மாவை நீக்கிறதுக்கு, டிடிவி நீக்கிறதுக்கு யார் போட்டது? ops தானே போட்டாரு.
ஒருங்கிணைப்பாளராக இருந்தார்,
ஆமாம், அவர் தானே கையெழுத்து போட்டாரு. அவர் தானே ஊட்டியில் கூட்டத்தில் பேசினாரு.
தலைமை ஒருங்கிணைப்பாளர்,
எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா கூட்டத்தில் ரெண்டாயிரத்தி பதினேழு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி லட்சக்கணக்கான மக்கள் மத்தியில், தொண்டர்கள் மத்தியில் பேசினார்.
தலைமை ஒருங்கிணைப்பாளராக தன்னோட கருத்து.
என்னன்னு ops, அதாவது சசிகலா அம்மாவை சேர்த்து பதினாறு பேரை கட்சிக்கு துரோகம் பண்ணாங்க, ஜெயலலிதா அம்மா நீக்கினாங்க.
ம்.
அதில் ttv dhinakaran என்ன செய்தார்னா, ஜெயலலிதா அம்மாவை காலி பண்ணி, அதாவது அவங்கள உட்கார வச்சுட்டு தான் முதலமைச்சர் ஆகணும்னு சதி திட்டம் தீட்டினார்னு தான் அவரை நீக்கினாங்க அப்படின்னு ops பேசினார், ஓ பன்னீர்செல்வம் பேசினார்.
டிடிவி அவர்கள் சரி சரி.
அதனால் கடைசி வரைக்கும் டிடிவியை சேர்க்கவே மாட்டேன்னு அம்மா சொல்லிட்டாங்கன்னு இவர் பேசினார்.
ம்.
அதே டிடிவி என்ன பேசினார், பெரிய குளத்தில் நான் எம்பிக்கு நிற்கும் போது நான் வந்தால் இவர் எந்திரிச்சு நின்று வணக்கம் சொல்வார் எனக்கு, இவரை கொண்டு போய் அடுத்த கட்டத்துக்கு அம்மா கிட்ட அறிமுகப்படுத்தினது நான் தான் சொன்னாரா இல்லையா?
நான் தான் அந்த குடும்பம் தான்றாங்க. ம்
அப்புறம் இதெல்லாம் இருக்குது. sengottaiyan என்ன இப்போ ஒன்றும் வேணாம், வேற எதுவும் வேண்டாம். sengottaiyan ஒரு விஷயம் செய்யலாம். நாளை காலையில் யார் யார் ஒருங்கிணைக்கணும் எல்லாரையும் ஒரே மேடையில் உட்கார வச்சு ஒன்றா சேர்ந்து ஒரு அறிக்கை கொடுத்து, ஏன்னா அதை அறிவிக்கலாம்ல.
ம். ஓ சரி. ம். முதல்ல ஒரு மேடையில் உட்கார வைக்கணும்னா எல்லாரையும்.
ஆமாம், யார் யார், ஆமாம், இவர் யார் யார் விரும்புகிறாரு?
சரி
ஒரு ஆள் முத்துசாமி விரும்பினார்னா Thirunavukkarasar, K K S S sir, இவங்கெல்லாம் கூப்பிட்டு வரலாம்.
சரி.
இந்த சைடு கேபி ராமலிங்கம் இருக்கார் பிஜேபியில், நயினார் நாகேந்திரனையும் கூப்பிட்டு வந்துடலாம்.
நயன்தாரா நாகேந்திரன். சரி சரி.
ஏன்னா அவரும் இப்போ தான் போனவர். ஒருங்கிணைஞ்சா பலம் இருக்கும்ல, எல்லாரையும் கூப்பிட்டு வந்து உட்கார வைக்கலாம்ல.
நிச்சயம் நிச்சயம். சரி.
நடக்கிறது ஏதாவது அவர் பேசுகிறாரா?
என்ன சார் நடந்திருக்கும் அப்ப?
ஆ, அவருக்கு கோபிச்செட்டிப்பாளையத்தில் இன்னைக்கு வாய்ப்பு கிடைக்காது, வேற ஒன்றும் கிடையாது.
amit shah சந்திப்பு எல்லாமே எல்லாமே சரி.
அந்த சிக்கல்ல அவர் இருப்பார். அதற்காக இந்த வார்த்தையை சொல்லியிருக்காரு. இப்போ amit shah சந்திப்புக்கு வரேன்.
ம்.
amit shah சந்திச்சாரா இல்லையான்னு தெரியாது.
சரி.
சந்திச்சிருந்தா மிகப்பெரிய தவறு, அவர் சந்திச்சிருக்கக்கூடாது.
தவறு. ம்.
ஆனால் என்ன விஷயத்துக்காக சந்திச்சார் ஏதுன்னு தெரியும். ஏன்னா இப்போதான் ஆறு மாதத்துக்கு முன்னாடி வந்து sengottaiyan வந்து அந்த அத்திக்கூடு அவினாசி பாராட்டு விழா நடக்கும்போது ரெண்டு பேர் படம் இல்லைன்னு ஒரு போர்க்குரல் எழுப்பினாரு.
ஆமா சொன்னாரு சொன்னாரு.
அப்போ கூப்பிட்டு பேசினாங்க. யார்? amit shah பேசினாரு, நிர்மலா சீதாராமன் பேசினாங்க.
முன்னாள் முதல்வர் ரெண்டு பேர் படமும் கிடையாது.
அது எதுக்காக பேசினாங்க? அதிமுகவை பலவீனப்படுத்தணும்னு.
ம்.
ஏன்னா அப்போ கூட்டணி கிடையாது.
சரி சரி. ஆ.
கூட்டணி இல்லாத இருப்போ ஒரு மாற்று கட்சியை பலவீனப்படுத்த எந்த கட்சினாலும் விரும்பும்.
இல்ல அந்த கூட்டமே அந்த கட்சி ஏற்பாடு பண்ண கூட்டம் கிடையாது இல்லையா? அவங்க பாராட்டு விழா ஏற்பாடு பண்ணாங்க.
ஆமா, பாராட்டு விழா அதுதான் சொன்னாங்களே, அது பாராட்டு விழா அவங்க சொன்னாங்க, அவங்க பாராட்டு விழா சொன்னாங்க, அவங்க வருத்தம் தெரிவிச்சாங்க.
ஆமா, அது ஒரு பொது விழா, அவங்க பாராட்டு விழா.
இவர் edappadi போடல, அதிமுக போடலன்னாரு. அதிமுக edappadi யோ அதை பற்றி எதுவுமே சொல் சொல்லலை. ஆனால் இவர் கன்டினியூ பண்ணார் கட்சியில்.
சரி சரி. ம் ம்
அதே முரண்பாடு. அடுத்தது அத்தியூர் தொகுதியை சொன்னார். அந்தியூர் தொகுதி, பக்கத்து தொகுதி.
ம்.
அந்தியூர் தொகுதியில் இவர் சண்முகவேல் வந்து தோத்துட்டார் அதிமுக. அப்போது அப்போ தோத்ததுக்கு என்ன சொன்னார்? இந்த மாதிரி இல்லை இல்லை உள்ளடி வேலை பண்ணாங்க. அவர் வந்து எப்படின்னா ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சு ஓட்டு வித்தியாசத்தில் தோத்தார்.
சரி.
கட்சிக்காரங்களே உள்ளடி பண்ணாங்க ஒழிய அங்கே அமமுக தனியாக நின்றுச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆயிரத்தி இரநூறு ஓட்டு வாங்குச்சு. அதை சொன்னாரா sengottaiyan?
ம்.
உண்மையா இருந்தா அதானே சொல்லியிருக்கணும்.
சரி.
எப்பா டிடிவி வெளியே இருந்தாரு, அவர் உள்ள இருந்திருந்தா கூட தோத்துருப்பாங்க, அந்த ஓட்டு வித்தியாசம் கிடையாது.
ம். சரி சரி.
ஆனா அன்னைக்கு சொல்லியிருக்கணும்ல, அவர் உள்ள வந்திருக்கலாம்.
ம். கட்டாயமா
இவர் ஏரியால ரெண்டாயிரத்தி ஐநூறு ஓட்டு வாங்கினார், இவர் இருபதாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சாரு. ஆனா ரெண்டாயிரத்தி ஐநூறு ஓட்டு கோபியில ttv dhinakaran, அதை சொல்லியிருக்கலாமே, என் ஏரியால ரெண்டாயிரத்தி ஐநூறு ஓட்டு வாங்கினாரு நம்ம சொந்தங்க.
தர்க்க ரீதியா லாஜிக்கா லாஜிக்கா இருந்திருக்கும். ஆமா
அன்னைக்கு ஏன் சொல்ல, இன்னைக்கு என்ன புதுசா சொல்றது? இப்போ ஆறு பேர் நாங்கள் போய் பேசணும்னாரு, மீதி அஞ்சு பேர் சொன்னாங்களா?
ஆமா.
இது வரைக்கும் சொல்ல.
சொல்ல இப்போ வாயை திறக்கலையே சார்.
ஒருவேளை ஆறு பேரே போய் பேசியிருந்தாலும் ஒரு ஜனநாயகன்றது என்னது? அதுக்கு முன்னாடி ஒரு இருபத்தஞ்சி முப்பது பேர் போய் பேசினாங்க தெரியுமா, முன்னாள் அமைச்சர்கள், இவரை விட சீனியர்கள்லாம் கூட.
ம். ஒருங்கிணைப்பு குழுன்ற பேர் இல்லையா?
ஆ ஒரு முப்பது அமைச்சர்கள் பேசியிருப்பாங்க, முன்னாள் அமைச்சர்கள்.
ஓ
edappadi கிட்ட போய் என்ன சொன்னாங்கன்னா, கட்சி அலுவலகத்தை நாங்கள் தெய்வமாக நினைக்கிற அலுவலகத்தை எட்டி உதைச்சாரு பாருங்க, அந்த மனுஷனை சேர்க்கவே கூடாது. ரெட்டையில எதுதான் இருந்தார் பாருங்க ops, அவரை சேர்த்தீங்கன்னா நாங்கள் வேற முடிவு எடுப்போம். நாங்கள் இப்போ யார் சொல்றது?
சரி.
எட இவர் கேட்குறது edappadi.
பெரும்பான்மையான மக்கள் சொல்றதா கேட்க முடியும். உணர்வு உணர்வோட சொல்றது இல்லையா?
தெரியுதா? இப்போ தெரியுதா? அதுதான் கட்சின்றது என்னன்னா அதுதான் கட்டுப்பாடு. அதாவது அதாவது my leader is always correct even though it is ராங்னுவாங்க. அதாவது என் தலைவன் எடுக்கக்கூடிய முடிவு சரியானது தான், அது தவறாகவே இருந்தாலும் அதுதான் முடிவு.
சரி.
என் தலைவன் எடுக்கக்கூடிய முடிவு சரியானதான் கண்ணு முடியாது, அது தவறாகவே இருந்தால் கூட சரி அப்படின்றது தான் வந்து கட்சி கட்டுப்பாடு. அது நீங்கள் ஜனநாயக முறையில் நீங்கள் கேள்வி கேட்கலாம், செயற்குழு பொதுக்குள்ள சண்டையே போடலாம், தகராறு பண்ணலாம்.
தாராளமா தாராளமா தாராளமா.
எத்தனை பொதுக்குழு செயற்குழு அடிதடியெல்லாம் நடக்கும், ஜெயலலிதா அம்மா கூட்டத்திலேயே நடக்கும்.
திமுக. ம்.
அப்படியேன்னு சொல்லுவாங்க, இம்மா இந்த மாவட்ட செயலர் என்னை ஏமாத்துறாருமா அப்படியெல்லாம் பேசுவாங்க. இதெல்லாம் நடக்கும்.
சரி,
ஆனா வெளியே வந்து ஒரே குரலோடு இருப்பாங்க, தலைமை என்ன முடிவு எடுக்குதோ அவ்வளவுதான். அதுதான் இதுதான் மெயின், அவ்வளவுதான். நீங்க இப்போ என் பேச்சை அவர் கேட்கலன்னு நான் பத்து நாள் கெடு கொடுக்குறேன்றீங்கல்ல, இப்போ இன்னொரு சீனியர் அமைச்சர் வந்து என் பேச்சை கேட்கணும், அவங்கள சேர்க்கக்கூடாது, நான் ஒரு பத்து நாள் கெடு கொடுக்குறேன்னா பின்ன அப்ப கட்டுப்பாடு எங்க இருக்குது கட்சியில?
கதை முடிஞ்சுது, அவ்வளவுதான். சரி.
என் சொல்றது தான் கேட்கணும், நான் சொல்றது தான் கேட்கணும்னா அது என்ன அர்த்தம்?
இல்ல, அவரு இன்னொரு தரப்புல ரொம்ப நல்லெண்ணத்தோட சொல்றாரு sengottaiyan சரிதானே அப்படின்னு சொல்றவங்க இருக்காங்க.
இப்ப அதுதான் அந்த அந்த நல்லெண்ணத்தோட எல்லாரையும் ஒரே மேடை நிக்க வச்சுக்கலாம்ல. இப்போ அந்த நல்லெண்ணத்தோட தானே இப்போ சசிகலாமா பொதுச் செயலாளர் எல்லாரும் தேர்ந்தெடுத்தாங்க. பொண்ணு வேணா நாளைக்கு காலையில் ops சொல்ல சொல்லுங்க, ஏமா சசிகலாமாவை நான் நீக்கினது தவறு, நான் தான் கையெழுத்து, ஏ இவ தான் கை, ஏங்க எல்லாரையும் ஒருங்கிணைக்கணும்னா என்ன அர்த்தம்?
நீரும் நெருப்பும் சார், ஆகவே ஆகாதே சார். சரி சரி சரி.
அதானே மெயின். இப்போ நான் வந்து கையெழுத்து போடுறது தவறு, என்னை மன்னிச்சுக்கோங்க, எனக்கு நான் கடைசி காலம் வரைக்கும் எனக்கு சசிகலாமா தான் பொதுச் செயலாளர் சொல்லலாம்ல.
ம் ம் ம்.
சொல்லுவாரா? ஏன் சொல்ல மாட்டாரு?
இங்க சசிகலா டிடி இணைக்கிறதே கஷ்டமா இருக்கு சார்.
அதனால இந்த இதெல்லாம் இந்த சிக்கல் எல்லாம் பார்க்க இப்போ edappadi க்கு ஜெயிக்க கூடாதுன்னு ஆசையா? edappadi க்கு யாரையும் சேர்த்துக்கூடாதுன்னு ஆசையா?
ம்.
இந்த சிக்கல்கள்லாம் நிர்வாக சிக்கல்கள்லாம் தெரியும். ஒருத்தர் உள்ள வந்தா ஒன்பது பேர் வெளியே போவாங்க, ஒருத்தர் உள்ள வந்தா அவரு பின்னாடி எட்டு பேர் கோஷ்டியில நிற்பாங்க.
சரி. ஆ. சரி. ம் ம்
இதையெல்லாம் கடந்து ஒரு தெளிந்த நீரோடைய இப்பதான் கஷ்டப்பட்டு கட்சியை ஒரு கரை கொண்டு நிறுத்திருக்கோம்.
ம் ம்.
மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்க சொல்றீங்களா?
யோசிக்க மாட்டாங்க. அது சொல்லுங்க.
இதுல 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 பிஜேபி எந்த விதமான உள்ளடி வேலையும் செய்யாம இருப்பாங்கன்றத வேணா புரிஞ்சுக்கலாம்.
இல்லை நம்ம அது சொல்ல முடியாது. அதுக்கு தான் நான் என்ன சொன்னேன், இப்போ amit shah வந்து சந்திச்சது என்னன்னா, நான் அதுதான் அதை சொல்ல வரேன். இப்போ போன தடவை வந்து நிர்மலா சீதாராமன் சந்திச்சாங்க, கூட்டணி இல்லாத போது amit shah வும் சந்திச்சாரு அப்படின்னு புரிஞ்சிக்க முடியுது.
புரிஞ்சிக்க முடியுது, புரிஞ்சிக்க முடியுது.
இப்போ கூட்டணின்னு ஆன பிறகு அவங்க சந்திக்க கூடாது, தலைவர் தான் சந்திக்கணும். இல்லை தலைவரின் ஒப்புதலோட யார் அனுப்புறாரோ சந்திக்கலாம் கூட்டணி கட்சி.
நிச்சயமா நிச்சயமா யாரை வேண்டாலும் பார்க்கலாம்.
ஆமாம், அது நியாயம்தான், இல்லைன்னு சொல்ல. ஆனா இது நடந்திருக்கலாம்ல. இவர் வந்து அங்கே போய் உக்காந்து என்னங்க என்ன ஒரு துறையாவது பாருங்க, நீ எனக்கு பதவியெல்லாம் கூட போயிடுச்சு, இது கொஞ்ச நாள் முன்னாடி தான் என்னை பார்த்தீங்க, அப்போ மட்டும் என்னை பகடை காயாக பயன்படுத்தினீங்க, இப்போ மட்டும் என்னை பார்க்க மாட்டீங்க, கேட்டிருக்கலாம்ல.
திரு sengottaiyan அவர்கள் இப்படியெல்லாம் கேட்டிருக்கலாம்.
ஆ அப்போ என்ன இருக்கும், அவர் ஒரு வேளை சரி வேற கர்டசிக்காக ஒரு கர்டசி கால் மாதிரி பார்த்துட்டு, ஐயா உங்கள் உள் விவகாரத்தில் நாங்கள் தலையிட மாட்டோம், அதை நீங்கள் பார்த்துங்க, கூட்டணி பிரச்சனைனா சொல்லுங்கள், இல்லை கூட்டணியில் யாருன்னா சேர்க்கணுமா அதுக்கு நீங்கள் தூதுவராக கூட வாங்க, தவறு கிடையாது, அதை நான் வேணாலும் edappadi கிட்ட பேசுகிறேன், அது நாங்கள் கூட்டணி கட்சிக்கிட்ட பேச முடியும்.
சரி,
ஆனால் உங்கள் கட்சி பிரச்சனை, ஒருங்கிணை பிரச்சனை இதெல்லாம் எடுத்துன்னு வராதீங்க அப்படின்னு கூட சொல்லி அனுப்பியிருக்கலாம்ல, நடந்திருக்கலாம்ல.
அதுவும் நடந்திருக்கலாம் இல்லையா?
ஏன்னா இவர் வந்து நான் பிரச்சனை சொல்லிட்டேன், நான் பிரச்சனை, amit shah என்ன சொன்னார் அதுக்கு?
எங்க தரப்புல அதுவும் நடந்திருக்கலாம். அப்படிதான் சொல்றாரு. ஏன்னா காரசாரமான விவாதம் நடந்ததெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு.
amit shah என்ன சொன்னார் அதுக்கு பதில்? அதை வெளியே சொல்லியே, அதை சொன்னாதானே amit shah மறுப்பாரு.
இல்ல ஏதாவது ஏதாவது செயல்பாட தொடங்குவார், நடவடிக்கை எடுப்பார் amit shah அவர்கள், ஏதாவது பேசுவார்,
இப்ப இதுதான், அதாவது கொஞ்ச நாள்ல தெரியும். இப்போ வந்து ஒரு தலைவர் வந்து அந்த அந்த அவசரப்பட்டெல்லாம் வந்து முடிவு எடுக்க முடியாது.
தெரிஞ்சிடும், எடுக்க மாட்டாங்க.
அவர் ஒரு உள்துறை அமைச்சர், ஒரு நாட்டோட உள்துறை அமைச்சர், பதினஞ்சு வருஷமா இந்த நாட்டில் ஆட்சியில இருக்கிற கட்சி, அவங்க பிரதான கட்சின்னு சொல்லி இவரை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிச்சு கூட்டணியில் இருக்கிறாங்க.
சரி
அவ்வளவு சீக்கிரம் நம்ம அந்த முடிவை எடுத்து எடுக்கக்கூடாது, தெரியாம முடிவு எடுக்கக்கூடாது. அதனால முழுசா அதை ஆராய்ஞ்சு தெரிஞ்சுன்னு, ஒருவேளை அவர்கள் தலையிட்டுதா இருந்தா, வாக்குறுதியை அவங்க மீறுதா இருந்தா, எந்த முடிவு எடுக்கிறதுக்கும் edappadi தயாரா இருப்பார் நிச்சயமா.
அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்.
அதுல ஒரு தயக்கமோ சமரசமோ எடப்பாடியார் வரவே மாட்டார். அந்த கட்சியோட தொண்டர்களுடைய உணர்வை அவர் எப்பவுமே காப்பாற்றுவார். அதான் அந்த தனித்தன்மையோடு இருப்பார்.
சரி,
ஒரு முந்திரி பருப்பை எடுத்து நீங்க சாம்பார்ல போட்டாலும் அதோட மனம் குணம் மாறாது, ரசத்துல போட்டாலும் மனம் குணம் மாறாது, பாயாசத்துல போட்டாலும் மாறாது.
பாயாசத்துல போட்டாலும் மாறாது.
புரியுதா? அதனால அந்த மாதிரி தான் இருப்பார் ஒழிய, எப்படி ஜெயலலிதா அம்மா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல கூட்டணி வச்சாங்களோ, எப்படி ஜெயலலிதா அம்மா ரெண்டாயிரத்தி நாலுல கூட்டணி வச்சாங்களோ, அது போல அந்த காரம், மனம், குணம், தன்னுடைய கொள்கை எதையுமே மாறாம தான் எந்த கட்சியோடும் கூட்டணி வைப்பாரு. ஆரம்பத்திலே சொல்லிட்டார் அவர், கொள்கை வேறு கூட்டணி வேறு. எங்களுக்கு இருக்கிற கொள்கை வேறு, கூட்டணின்றது எங்களுக்கு பேரறிஞர் அண்ணா எங்களுக்கு உதாரணம் காமிச்சிருக்காரு. குலுலக பட்டர்னு சொல்லி குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்த ஆமா சித்தாந்த எதிராளி ராஜாஜியோட கூட்டணி வச்சார்.
திரு ராஜாஜி அவர்கள்
எதுக்கு? தேர்தல் வெற்றிக்காக, அவ்வளவுதான். அதனால அந்த மாதிரி விஷயத்துல வந்து எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் காம்ப்ரமைஸே இருக்காது. தகுந்த மரியாதை கூட்டணி கொடுப்பாரு, தகுந்த விசுவாசத்தோடு கூட்டணிக்கு இருப்பாரு. ஆனால் நீங்கள் வாக்குறுதியை மீறினால் எந்த கட்டத்துக்கும் அவர் செல்வதற்கு தயாராக இருப்பார்.
தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி சார்.
நன்றி.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.